எல்லாருக்குமே திரும்பி திரும்பி சொல்றேன், வெஹிக்கிள் செக்ல இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இதுக்காக டிராஃபிக் வரவங்க இருந்தீங்கன்னா டிராஃபிக் விட்டு போயிடுங்க. உங்க ஒருத்தரால வந்து மொத்த டிராஃபிக்குமே கெட்ட பேர் வாங்கி கொடுக்காங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு. சில நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஒரு ஒரு டிராஃபிக் போலீஸோடைய மரியாதையை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு படி மேல போயாச்சுன்னா 4 படி கீழே இருக்கிறீங்க, அது நல்லா இல்லை. This is a final warning for everyone.
போக்குவரத்து கூடுதல் ஆணையர் Sudhakar வாக்கி டாக்கியில் அனைத்து போக்குவரத்து ஆய்வாளருக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகியும் வருகிறது. சென்னை வேப்பேரி போக்குவரத்து காவல்துறையினர் மஞ்சள் பை மூலமாக லஞ்சம் பெறுவதாக வீடியோவானது வெளியாகி செய்தியாகி வெளிவந்துள்ளது. இதில் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் செல்லும் பொழுது அவர்களிடம் அபராதம் விதிக்காமல் மஞ்சள் பையில் பணத்தை போட்டுவிட்டு செல்லுமாறு போக்குவரத்து போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த காட்சியானது சமூக வலைத்தளங்களில் வைரலானதை அடுத்து செய்தியாகவும் வெளியானது. இந்த செய்தியை கண்ட போக்குவரத்து கூடுதல் ஆணையர் Sudhakar சென்னையில் உள்ள அனைத்து போக்குவரத்து காவல்துறையில் இருக்கும் வாக்கி டாக்கியில் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்.
எல்லாருக்குமே திரும்பி திரும்பி சொல்றேன், வெஹிக்கிள் செக்ல இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இதுக்காக டிராஃபிக் வரவங்க இருந்தீங்கன்னா டிராஃபிக் விட்டு போயிடுங்க.
வாகன சோதனையின் போது போலீசார் பணம் வாங்கிக் கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் அவர்கள் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
உங்க ஒருத்தரால வந்து மொத்த டிராஃபிக்குமே கெட்ட பேர் வாங்கி கொடுக்காங்க.
பணத்திற்காக போக்குவரத்து துறைக்கு வந்தால் தயவு செய்து வேறு இடத்திற்கு மாற்றிக்கொண்டு சென்று விடுங்கள் என வாக்கி டாக்கியில் பகிரங்கமாக போக்குவரத்து கூடுதல் ஆணையர் Sudhakar எச்சரிக்கை விடுத்துள்ளார். நீங்கள் ஒருவர் செய்யும் தவறுதலுக்கு ஒட்டுமொத்த போக்குவரத்து துறைக்கும் அவப்பெயர் ஏற்படுகின்றது. இது போன்ற தவறுகள் நடக்கும் பட்சத்தில் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய உதவி ஆணையர் மற்றும் துணை ஆணையர்கள் கண்டித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்காத பட்சத்தில் உதவி ஆணையர் மற்றும் துணை ஆணையர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். இது அனைத்து போக்குவரத்து காவல்துறையினருக்கும் பொருந்தும் என வாக்கி டாக்கியில் போக்குவரத்து கூடுதல் ஆணையர் Sudhakar பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஒரு சம்பவம் குறித்தும் இந்த ஒரு வீடியோ குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.